சமூக வலைதளங்களில் அதிமுகவில் தலைமை பண்புள்ள தலைவர்கள் ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வியில் வந்து கேட்டிருந்தோம். இதில் யார் வந்து தலைமை பண்புள்ள தலைவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த அதிமுகவில் வந்து தலைமை பண்புள்ள தலைவர் யார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி, ஐயா ஓபிஎஸ் அவர் ரெண்டு பேரையும் வந்து குறிப்பிட்டிருந்தோம். அதற்கு கீழே வந்து இருவரும் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் கருத்து ஏதுமில்லை அப்படிங்கிறதையும் ஒரு நாலு ஆப்ஷனாக வந்து கொடுத்துருந்தோம். இந்த மக்கள் வந்து எப்படி யார் யாருக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த அதிமுகவில் தலைமை பண்புள்ள தலைவர் யார் அப்படிங்கிற இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எழுபத்தி ஒம்பது சதவீதம் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வெறும் பத்து சதவீதம் பேர். இருவருமே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு மூணு சதவீதம் இது கருத்து ஏதும் இல்லைன்னு சொல்லிவிட்டு ஒரு எட்டு சதவீதம் பேர் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை பண்புக்கு வெறும் பத்து சதவீதமாக தான் ஆதரவு வந்து கிடைச்சிருக்கு. இது எதனால் கிடைச்சது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ அதிமுகவினுடைய பிளவு, இந்த அதிமுகவினுடைய பிளவு தான் நம்ம வந்து தொடர் தோல்வியில் வந்து கொடுத்துக்கிட்டு வருது. ஆமாம், நானும் அண்ணனும் வந்து இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி செயல்படுறோன்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி சேலத்தில். அப்போ அந்த ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணுறாரு, கட்சியை வந்து பிளவுபடுத்துறாரு. கட்சியை பிளவுபடுத்துறாரு எப்படின்னா, ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்சியை வந்து பிளவுபடுத்துறாரு. அப்போ வந்து பொதுச் செயலாளர் பதவிக்கு தானே வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கட்சிக்குள்ளே என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ, தன்னை பொதுச் செயலாளர் வருவதற்கு எப்படியெல்லாம் ஆதரவுகளை வந்து திரட்ட முடியுமோ அந்த அளவு வந்து திரட்டி இருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பின்னாடி அந்த இடத்துல வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளருங்கிற ஒரு பதவி வந்து உருவாக்குறாங்க. அந்த பொதுச் செயலாளர் பதவியை வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து கௌரவமாக வந்து கொடுக்குறாங்க. அதை தீர்மானமாக பொதுக்குழுவில் வந்து நிறைவேற்றி எல்லாருமே வந்து பாராட்டுகளையும் வந்து தெரிவித்தாங்க. அப்போ ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு இருக்கக்கூடாது, நம்மளே வந்து பொதுச் செயலாளராக வரணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆசை. அதனால தான் பொதுச் செயலாளர் பதவிக்கு தானே வந்துடணும், ஒற்றை தலைமைக்கு வந்துடணும்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்படியாவது கட்சியை விட்டு அப்புறப்படுத்தணுங்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தார். அது வந்து ஒரு கட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவு எடுத்துட்டு எல்லாரையும் யார் யார்கிட்ட எப்படி எப்படிலாம் வந்து பேசணுமோ பேசி முடித்து முடிவு பண்ணி ஒரு பொதுக்குழு மாதிரி கூட்டி அந்த பொதுக்குழுவில் வந்து ஒற்றை தலைமைக்காக நம்ம வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றலாங்கிற மாதிரி தான் அவர் பிளான் பண்ணி எல்லா வேலையுமே வந்து செஞ்சார். பொதுக்குழு கூடுது, எடப்பாடி பழனிசாமி உள்ளே வர்றாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்களும் உள்ளே வர்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒற்றை தலைமைக்கு ஒத்துக்கிறதுனால அந்த பொதுக்குழுவுக்காக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு தீர்மானங்கள் நினைக்கிறேன். அந்த இருபத்தி ஓரு தீர்மானங்களுமே வந்து அதை பொதுக்குழு கூடுன மறு நிமிடமே பார்த்து ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி சி சி வி சண்முகம் வந்து சொல்றாரு. அந்த பொதுக்குழு வந்து அப்படியே வந்து முடிவடைஞ்சிருது, எல்லாரும் வெளியில வந்துடுறாங்க. அடுத்து ஒரு பொதுக்குழுவை எடப்பாடி பழனிசாமி தனியாக வந்து கூட்டுறாரு. அவரு இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது வெறும் இருபது பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டுமே வச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுக வந்து நீக்கினாங்க.
இந்த நிலைமை ஏற்படக்கூடாது. நம்ம ஆரம்பிக்கக்கூடிய கட்சிக்கு வந்து ஒரு தொண்டர்கள் தான் ஒரு தலைமை பொறுப்பை தேர்ந்தெடுக்கணும், ஒரு தொண்டனும் தலைமை பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல ஒரு கட்சி விதியை வந்து உருவாக்குறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சி விதியை மாற்றி அமைக்கிறார். எப்படி அமைக்கிறார் அப்படின்னா, இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுறதுக்கு பத்து மாவட்ட செயலக முன்மொழியனும் பத்து மாவட்ட செயலக வழிமொழியனும் ஐந்து வருடம் தலைமை கழக நிர்வாகிகள் பணியாற்றுறவங்க மட்டும்தான் இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும் அப்படிங்கிற ஒரு விதியை கொண்டு வரார். இந்த விதி எதுக்காக கொண்டு வராரு அப்படின்னா, ஓபிஎஸ் அவர் வந்து நமக்கு போட்டியாக வந்துடக்கூடாது, விதியை இப்படி மாற்றினாதான் நம்ம வந்து நிரந்தரமாக பொதுச் செயலாளராக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். தொண்டர்களை எடப்பாடி பழனிசாமி நினச்சி கூட பார்க்கல, அவங்களுடைய உரிமையை நம்ம வந்து பறிக்கிறோமே அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்க்கல. புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பொதுச் செயலாளர் அபகரிப்பே நினைச்சவர் தொண்டர்கள் ஏமாத்துறான். அதே மாதிரி தான் அங்கே நடந்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமி தன்னை பொதுச் செயலாளர்னு சொல்லிவிட்டு ஒரு பொதுக்குழுவில் ஐயா ஓபிஎஸ் அவர்களையே, கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற ஐயா ஓபிஎஸ் அவர்களையே கட்சியை விட்டு நீக்கிறேன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. கட்சி வந்து இருபெரும் பிளவா வந்து பிளந்துருது. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில சந்திச்ச அனைத்து தேர்தலுமே பார்த்தீங்கன்னா படுமோசமான ஒரு தோல்வி. எடப்பாடி பழனிசாமி நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் என்னுடைய கட்சிக்கினுடைய தலைமை அப்படின்னு சொல்லி என்னைக்கு வந்து தேர்தலை சந்திக்க ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி அவர் தலைமையிலேயே தேர்தல் சந்திச்சாங்க. அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா கட்சி பிளவுக்கு பின்னாடி நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி தேர்தல் சந்திச்சார். கிட்டத்தட்ட ஒரு பத்து தேர்தலில் தோல்வியை சந்திச்சார். பதினோராவது தோல்வியை தவிர்ப்பதற்கு அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இதெல்லாம் வந்து புறக்கணிச்சார் எடப்பாடி பழனிசாமி. தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. நீதிமன்றங்கள் படிக்கட்டுகள் ஏறுவதற்கும் தேர்தல் ஆணையம் படிக்கட்டுகள் ஏறுவதற்கும் எடப்பாடி பழனிசாமி தான் முழு காரணமாக இருந்தார். ஏன்னா அவர்னால தான் கட்சியினுடைய பிளவே வந்து உருவாச்சு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா தனிச்சு போட்டிடுறாரு. பல இடங்களில் டெபாசிட் இழக்குது, மூணாவது இடம் போகுது, நாலாவது இடம் போகுது. விளவங்கோடு இடைத்தேர்தலில் வெறும் ஐயாயிரம் வாக்குகள் வாங்கக்கூடிய சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வளர்த்து வச்சிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தன்னை வளர்த்துக்கிட்டாரே தவிர, பொது முதலமைச்சராக இருந்தார், அப்புறம் கட்சி இணை ஒருங்கிணைப்பாளர்னாரு, அதுக்கப்புறம் வந்து தன்னை ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு தன்னை மட்டுமே வளர்த்துக்கிட்டாரே தவிர கட்சியை கண்டுக்கிறவே இல்லை. கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம நல்லா இருந்தா போதுங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி இருந்தார். இப்போ தொடர் தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு காரணமாகவும் இருக்காரு. கூட்டணி விட்டு வெளியில வர்றாரு, ஒட்டுமில்ல உறவும் இல்லைன்னு சொன்னவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இது எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் சுத்தம் பிடிக்கல. பொதுமக்களுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் எதுவுமே வந்து பிடிக்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது இரண்டு முறை முதலமைச்சராக இருந்தவர், மறைவுக்கு பின்னாடி ஒரு முறை முதலமைச்சராக இருந்தவர், க இது அவை தலைவராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், ஒரு பத்து ஆண்டு காலம் வந்து நிதியமைச்சராக இருந்து தன்னுடைய பணியை வந்து சிறப்பாக ஆற்றிய ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து கட்சி விட்டு எப்படியாவது நீக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி செய்த ஒவ்வொரு செயல்களுமே பொதுமக்களுக்கும் பிடிக்கல, தொண்டர்களுக்கும் பிடிக்கல.
எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் கட்சிக்குள்ள இருந்தா நமக்கு ஒரு போட்டியாளராக வருவார், அவரை எப்படியாவது கட்சியை விட்டு அனுப்பணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் செயல்பட்டது மக்களுக்கு ஏத்துக்கிறவே முடியல. அம்மாவனுடைய விசுவாசிகள் யாருமே இதை வந்து ஏத்துக்கிறல. எடப்பாடி பழனிசாமி மேல கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க. இன்று வரைக்கும் பிஜேபியோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லியும் எடப்பாடி பழனிசாமி தன்னை காப்பாற்றி கொள்ள பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறார். இதுவுமே வந்து பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் பிடிக்கல. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமிக்கு வெறும் பத்து சதவீத ஆதரவு மட்டுமே கிடைச்சிருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது சதவீத ஆதரவு வந்து கிடைச்சிருக்கு. இது எதனால கிடைச்சது அப்படின்னா, கட்சிக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப நேர்மையாக விசுவாசமாக இருந்ததுனால இது கிடைச்சது. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து எப்போதெல்லாம் இடர்பாடுகள்லாம் ஏற்பட்டதோ அப்போதெல்லாம் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை நம்பி தான் முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு போனாங்க. வேற யாரையும் நம்பி முதலமைச்சர் பதவியை கொடுக்கல. அம்மா வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த முதலமைச்சர் பதவிக்கு எந்த விதமான களங்கமும் ஏற்படாமல் அப்படியே வந்து கொடுத்தாங்க. ஒரு முறை அம்மா கூட சொல்லியிருக்கிறாங்க, அரசியல் வரலாற்றுல ஒருவர்கிட்ட ஒரு பதவியை கொடுத்துட்டு அதை திருப்பி வாங்குறங்கிறது அவ்வளவு ஈஸியான காரியம் அல்ல. அதை திருப்பி கொடுத்தவர் அன்பு சகோதரர் ஓ பன்னீர்செல்வம் சொல்லி அம்மாவே வந்து பாராட்டியிருக்கிறாங்க. இந்த நிகழ்கால பரதன் ஓபிஎஸ் அப்படிங்கிறதையும் அம்மா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அம்மாவுக்கு வந்து நம்பிக்கையாகவும் விசுவாசமாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கிட்டவர் தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இன்னைக்கு வந்து அவங்க முதலமைச்சராக இருந்த காலத்துல பல திட்டங்களையும் வந்து நிறைவேற்றிருக்காங்க. அம்மா மறைவுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா இங்க யாரை கொண்டாந்து முதலமைச்சராக வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்க வந்து அங்கே கூடியிருக்கிறவங்க எல்லாம் சொன்னது என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் முதலமைச்சராக வச்சாதான் ஏத்துக்கிருவாங்க, மக்கள் ஏத்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சராக கொண்டு வந்தாங்க. வேற யாரும் முதலமைச்சராக வந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், மக்கள் வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க. அப்போ ஓபிஎஸ் முதலமைச்சர் அப்படின்னு சொன்ன உடனே சரி, அம்மா கூட இருந்தவங்க அம்மாவுக்காக நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் கட்சிக்கு விசுவாசமாக இருந்தவர் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஆதரவு அதிகமாக இருந்தது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அம்மா கூட இருந்ததுனால யாரோட கூட்டணி வச்சா வெற்றி பெற முடியும், யாரோட கூட்டணி வச்சா தோல்வி வரும் அப்படிங்கிறதான் தெரியும். எப்படி எப்படியெல்லாம் வந்து சட்டசபை தேர்தல் நடத்தணும், பாராளுமன்ற தேர்தல் நடத்தணும், இவர்கள் எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற வியூங்கெல்லாம் வந்து பல தேர்தல்களில் வெற்றியை கண்டவர் தான் ஐயா ஓபிஎஸ். அரசியலில் வந்து நல்ல அனுபவசாலியும் கூட, பொறுமையான நிதானமாக அமைதியாக இருக்கக்கூடிய மனிதரும் கூட, நாலு பேரையும் வந்து அனுசரித்து போகக்கூடிய திறன் கொண்டவர் ஐயா ஓபிஎஸ். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கட்சி பிளவுக்கு பின்னாடி கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தினந்தோறும் வந்து செய்தியாளர் சந்திப்பு சொல்லிட்டே இருக்கிறாங்க, நான் எல்லா பதவிகளையும் அனுபவிச்சுட்டேன், எந்த நிபந்தனையும் கிடையாது, அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான வேலைகளை பாருங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. சர்வாதிகார போக்கோடு இருக்கக்கூடாது, கட்சியை கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையாவே வந்து வெளியிட்டிருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவுடைய ஆட்சியை அமைக்கணும்னு சொல்லிவிட்டு எல்லா முயற்சிகளையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி திமுகவோட சேர்ந்துக்கிட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு அதிமுக ஆட்சி தமிழகத்தில் அமைய விடாத அளவுக்கு அவர் ஒரு பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதிமுகவில் தலைமை பண்புள்ள தலைவர் யார் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து ஒன்று கேட்டிருந்தோம். அதில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து எழுபத்தி ஒன்பது சதவீதம், எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து சதவீதம், கருத்து ஏதும் இல்லை அப்படிங்கிறது எட்டு சதவீதம், இருவருக்கும் சொல்லி ஒரு மூணு சதவீதம் பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மக்களுடைய பேராதரவு யாருக்கு இருக்குன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் இருக்குது. முக்கியமாக வந்து அம்மாவினுடைய நம்பிக்கையாகவும் ஒரு வாரிசாகவும் இன்னைக்கு அரசியலில் இருக்கக்கூடியவர் யாருன்னா ஒரு தொண்டர்களின் நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். அவர்களை நோக்கி தான் நாளை அரசியல் உருவாக போகுது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு அம்மாவினுடைய ஆட்சி அமையும் அப்படிங்கிற நம்பிக்கை தொண்டர்கள் மத்தியில் எழுந்திருக்கு, பொதுமக்கள் மத்தியிலும் நிலவி இருக்கு. நன்றி, வணக்கம்.